அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் 63 மீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரத்தினுடைய மூலைகளிலும் 4 குதிரைகள் ஒன்றை ஒன்று சந்திக்காதபடி கட்டப்பட்டுள்ளது எனில் குதிரை மேயாத பகுதியினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சதுரம் படம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த சதுரத்தினுடைய பக்க அளவு 63 மீட்டர் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் 4 மூலைகளிலும் 4 குதிரைகள் ஒன்றை ஒன்று சந்திக்காதபடி கட்டப்பட்டிருக்குது. அப்போ இந்த குதிரை மேயாத இந்த பகுதியினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி இதனுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா இந்த சதுரத்தினுடைய பரப்புல இருந்து இந்த 4 கால்வட்டத்தினுடைய பரப்பை நம்ம கழிச்சிட்டோம்னாக்கி நமக்கு இந்த பகுதி கிடைச்சிரும். அப்போ குதிரை மேயாத அந்த பகுதியினுடைய பரப்பு சதுரத்தினுடைய பரப்புல இருந்து 4 கால் வட்ட பகுதியினுடைய பரப்பு. அப்போ சதுரத்தினுடைய பரப்பு நமக்கு பக்கம் இன்று பக்கம் தெரியும். அப்போ 63 மீட்டர் பெருக்கல் 63 மீட்டர் கழித்தல் 4 கால் வட்டப்பகுதியினுடைய பரப்பு. அப்போ 4 பெருக்கல் கால் வட்டப்பகுதிக்கு 1/4, வட்டத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா pi r square. இதில் அப்படியே நம்ம பிரதியிடணும். இந்த 63ஐயும் 63ஐயும் நம்ம பெருக்குவோம். அப்போ 63ஐயும் 63ஐயும் பெருக்கும்போது 3 9, 6 3 18, 6 3 18, 6 6 36 1 37, 9 16 மீதி 1. அப்போது 3969 கழித்தல் இந்த 4க்கும் இந்த 4க்கும் கேன்சல் பண்ணிடலாம். பையனுடைய மதிப்பு 22/7 பெருக்கல் இதனுடைய ஆரத்தினுடைய மதிப்பு. அப்போ இது ஆரம் அப்படிங்கும்போது இதனுடைய அந்த 63 மீட்டரில் பாதி. அப்போ 63/2 பெருக்கல் ஆர் ஸ்கொயருங்கிறதுனால 63/2 போட்டுக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணுவோம். 1 2 2 11 2 22. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி பார்ப்போம். அப்போ இதெல்லாம் பெருக்கிடுவோம். 63ஐயும் 63ஐயும் பெருக்கும்போது இதே நம்பர் கிடைக்கும், 3969. மறுபடியும் 11ஆல் நீங்கள் பெருக்குங்க. அப்போ 11ஆல் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? 69 39 69 9 15 மீதி 1. அப்போ 16, அடுத்து 1 13 மீதி 1. இப்போ 7ஐயும் 2ஐயும் பெருக்கிறீங்கன்னா 14ஆல் இதை வகுக்கணும். வகுக்கும்போது என்ன கிடைக்கும்னு பார்ப்போம். இப்போ இதில் இதனுடைய மதிப்பை போட்டுக்கிடுங்க. 43,659 14ஆல் நம்ம வகுப்போம். அப்போ 3 14 42. இதிலிருந்து இதை கழிச்சோம்னாக்கி 1 6 2 1 14 14, மீதி 2, 25, 1 14 14, மீதி பார்த்தீங்கன்னாக்கி 11, இங்கே ஒரு 9 இருக்குது. அப்போ 8 14 112. இதிலிருந்து கழிச்சிங்கனாக்கி 70 கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சுக்கிடுங்க, 7 கிடைக்கும். 7ல் 14 இல்லை, அதுக்கப்புறம் நம்ம 0 போட்டுக்கிடுவோம். அப்போ 70ல் 5 14 70. அப்போ இந்த இதை வகுத்தோம்னாக்கி நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கி. அப்போ இதில் இருந்து நம்ம இந்த ஆன்சரை நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்போ கழிக்கும்போது என்ன ஆன்சர் வருதுன்னு பார்ப்போம். இங்கே 0 போட்டுக்கிடுங்க. கழித்தல் 10க்கு 5 போச்சுன்னா 5, 8க்கு 0, 6க்கு 1 போச்சுன்னா 5, இங்கே 8. அப்போ 850.5 மீட்டர் ஸ்கொயர். அப்போ அந்த குதிரை மேயாத அந்த பகுதியினுடைய பரப்பு நமக்கு டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.